எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாவக்காய் புளிக்குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், பெருங்காயம் நாலும் பொரிஞ்சதும் வெங்காயம், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு வதக்கி உப்பையும் போட்டு சேர்த்து வதக்கணும். வதக்கினதுக்கு அப்புறமா பாவக்காயை கொட்டி அதுவும் எண்ணெயில் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இது மூணையும் சேர்த்து அதுவும் எண்ணெயில் வதங்கணும். நல்லா எல்லாமே எண்ணெயில் நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி வேக விடணும். கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா புளி கரைச்சி ஊற்றணும். புளி கரைச்சி ஊற்றி நல்லா கொதித்து வரும்போது இறக்க போகையில் ஒரு ஸ்பூன் வெல்லம் போடுங்க. வெல்லம் இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரையோ அல்லது கோகோனட் சுகரோ ஏதோ ஒன்று சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கோகோனட் சுகர் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து கசப்பு தன்மைக்காக கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும் வெல்லம் போட்டோம்னா, அதுக்காக போடுறது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.